அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளி. இது என்னென்னு சொன்னால் எனக்கு பின்னுக்கு இருக்குது. இது வந்து நாங்கள் போஞ்சி என்று சொல்லுவோம், பீன்ஸ் என்றும் சொல்லலாம். ஆங்கிலத்தில் பீன்ஸ். பீன்ஸ் வந்து இந்த போஞ்சி வந்து பார்த்திங்கன்னா கொடி போஞ்சி. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நானே நானே ஒரு அஞ்சு ஆறு அடி, அஞ்சு அஞ்சு தசம் ஒன்பது, கிட்டத்தட்ட ஆறு, இதில் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு அடி கிட்ட போகும்னு நினைக்கிறேன் மேலே. இங்கே இந்த கூரையே பதினஞ்சு அடி உயரம். அது இப்போ கூரை வரைக்கும் அந்த இந்த விலை இல்லை, அது விலை எங்கே இருக்கோ அதையும் தாண்டி போகும் அது. அப்படித்தான் இந்த இந்த போஞ்சியில ரகம். இதில் பார்த்தீங்கன்னா இதுகளையும் நாங்கள் இப்போ இந்த கீரை உள்ளதுகளையும் வெட்டணும். இதுக்கு முதல்ல ஒரு காணொலியில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வெள்ளரிக்காய் கியூக்கம்பர்ன்னு சொல்கிற ஒரு இதை வந்து உங்களுக்கு நான் கீழே எல்லாம் கழித்து காட்டியிருப்பேன், இலைகளையும் கிளைகளையும் கழித்து காட்டியிருப்பேன். அது மாதிரி இதுக்கும் வந்து நாங்கள் அந்த கிளைகளையும் இலைகளையும் கழிக்கணும். இன்னொன்று இதில் இன்னொரு ஒரு ஒரு நன்மை இருக்குன்னு சொன்னால், இதை கழிக்கிறபடியால் எங்களுக்கு காய்கள் வந்து எங்கே இருக்குது, முத்தின காய்கள் எல்லாம் வடிவாக அந்த பிடுங்கி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை வந்து உங்களுக்கு நான் ஒரு மேலோட்டமாக உங்களுக்கு ஒரு இதாக காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முதல் கிளையில் முதல்ல அந்த முதல் மரத்தில் ஆரம்பித்தோம்னு சொன்னால் இதில் ஒன்று வந்து ஏற்கனவே பட்டு இருக்குது. இது வந்து இலை, இந்த இலையை வந்து இப்படி வெட்டி விட போகிறோம். சரி, வெட்டியாச்சு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கணக்க கிளைகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த கிளையில் இது ஒரு தனி தனி கொடியாகவே இது போகும் அங்கால. அப்போ நாங்கள் அது வந்து எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இடையில் இந்த இலைகளை முதல் வெட்டுவோம். மற்றது பார்க்க கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு ஒரு கிளை, இது ஒரு இது ஒரு இது ஒரு கிளை, தனிக்கிளை. உங்களுக்கு விலங்கு அதுன்னு நினைக்கிறேன்னு சொன்னால் இப்படி எடுத்து பார்ப்போமோ. இது ஒரு தனிக்கிளை பார்த்தீங்கன்னா, இது ஒரு தனிக்கிளை. இதில் வந்து ஒரு ஏற்கனவே குட்டி குட்டி பிஞ்சுகள் இருக்குது. அந்த பிஞ்சுகளை நாங்கள் விட்டுட்டு அந்த இது ஒரு ஒரு கிளை பிஞ்சு, இது ஒரு கிளை பிஞ்சு, இது ரெண்டாவது கிளை பிஞ்சு, இங்கே ஒரு மூன்றாவது கிளை பிஞ்சு இங்கே இருக்குது. சரியோ, அந்த கிளையை மூன்றாவது கிளையும் விட்டு போட்டு நாங்கள் மற்றதை வெட்டுவோம். வெட்டி விட்டால் இப்போ இது வந்து இதில் உள்ள காயெல்லாம் எங்களுக்கு கிடைக்கும். சரியா? இன்னொன்று தண்ணி தண்ணி பாய்ச்சறதுக்கு வந்து இலகுவாக இருக்கும். மற்றபடி எங்களை காய்களை பறிக்கிறதுக்கும் கொள்றதுக்குமே இலகுவாக இருக்கும். இப்போ அதேமாதிரி இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு கிளை வந்து அப்படி இருக்காது, பரவாயில்ல. மேலே இதை வெட்டுறோம், இல்லை காஞ்சியிலேயே வெட்டுறோம். வெட்டினோம்டா இது ஓரளவு தெளிவான ஒரு பார்க்க தெளிவாகவும் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இலையம் வெட்டி போட்டு கிளை ஒன்றும் இதில் வருது. அதையும் வந்து நாங்கள் அந்த பூவை விட்டு போட்டு பூவை விட்டு போட்டு பூவை விட்டு போட்டு வெட்டலாம்னு நினைக்கிறேன். பூவை விட்டு போட்டு வெட்டுவோம். அதை அதை விட்டுக்கிட்டா இப்படி இருக்கும். இதில் வந்து இதில் உள்ள சின்ன இலையும் வெட்டி விடுவோம். மற்றதுக்கு மேலே வரைக்கும் காஞ்ச இலைகளையும் வெட்டி விட்டுடலாம். தேவையில்லைன்னு சொன்னால் இதுகளில் ஒரு பிரயோசனம் இல்லை, காஞ்ச இலைகளில் ஒரு பிரயோசனம் இல்லை. இப்போ இதையும் வெட்டிட்டோம்னு சொன்னால் வெட்டி எல்லாத்தையும் கீழே போடுவோம். அது திருப்பி பசலையாக மாறி வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு திரு இன்னொரு பெரிய ஒரு கிளை பார்த்தீங்கன்னா, சே இது ஒரு பெரிய கிளை. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இலையையும் வெட்டிட்டு இலையை வெட்டிட்டு இதுலேயும் ஒரு இலையை வெட்டிட்டு பார்த்தீங்கன்னா இதில் கிளை இருக்குது, விளங்குறேண்ணா. இதில் ஒரு கிளை இருக்குது, இங்கே ஒரு கிளை இருக்குது, இங்கே இருக்குது. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த மூன்றாவதுல கடைசி கடைசி அவ்வளோதான் வெட்டி விடுவோம். எப்பயுமே வெட்டி விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து அது இன்னொரு கொடியாக படர்ந்து எங்களுக்கு இன்னொரு அதுக்கு இடம் இல்லை பட படறதுக்கு. அப்போ அது தேவையில்லை. அதையும் வெட்டி விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு இந்த இலையும் வெட்டி விட்டோம்டா. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஒரு ஒரு இடைவெளியாக காய்கள் இருக்கிற தெரியுது, இப்படி விளங்குது. சரியோ? இப்போ இது உங்களுக்கு இப்படி பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த காய்கள்லாம் நாங்கள் கிட்ட பிடுங்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது முழுக்க இதில் ஒரு கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து கண்டு கிட்ட இருக்குது. இது அவ்வளோத்தையும் வெட்டி போட்டு இது அவ்வளோத்தையும் வெட்டி போட்டு உங்களுக்கு எப்படி இருக்குண்டு காட்டுறேன். இப்படி பார்க்க எப்படி இருக்குண்டு. இப்போ இது இதே மாதிரி தான் இதுக்கு வெட்டின மாதிரி தான் அவ்வளோத்துக்கும் வெட்ட போகிறேன். நான் சொன்ன மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இதை ஒரு தனி ஒரு கொடியாக படர விடாமல் இது இதான் ஒவ்வொரு ஒவ்வொரு கொடி. இது ஒரு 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 பிரதானமான தண்டு. இது இந்த தண்டில் இருந்து கிளத்து கிளைக்கொடிகள் வந்து இந்த கிளைக்கொடி வந்து இன்னும் பெரிய எத்தனையோ ஒரு ஒரு பெரிய ஒரு இடத்தை பிடிக்கக்கூடிய அளவுக்கு நான் ஒவ்வொரு இடைக்களையும் ஒவ்வொரு பெரிய கிளைக்கொடிகள் வரும். அது வந்து ப படர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ அதில் தவிக்கிறதுக்காக இப்படி செய்கிறது. நான் உங்களுக்கு இதை முழுசாக வெட்டி போட்டு காட்டுறேன். சரி, எல்லாம் அவ்வளோ முடிஞ்சு எல்லாம் கழித்து தள்ளியாச்சு. இலைய எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இருந்தது வந்து இலைகளோட கீழ் துண்டு அப்படியே ஒரு இதுவும் எல்லாம் மறைச்சி காய்கள்லாம் மறைச்சிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா காய்களும் விளங்குது, கீழே உள்ள காய் எல்லாமே விளங்குது. பார்த்தீங்கன்னா பிஞ்சுகள் இது வந்து இதை விட கணக்க காய்கள், இதை விட ரெண்டு மடங்கு காய்கள் இதில் இருந்திருக்கணும். நேற்று வந்து இதில் நாங்கள் அறுவடை செஞ்சிட்டோம். இருந்த பெரிய காயெல்லாம் பிடுங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ கிட்ட நேற்று இதில் பிடுங்கிட்டோம். அப்போ பிடுங்கிறதுல மிச்சம் தான் இப்போ இதில் நீங்கள் பார்க்குற காய்கள். இதெல்லாம் இன்னொரு ஒரு கிழமையிலையோ ரெண்டு கிழமையிலையோ பெருசாக வரும். ஏழு மண்டா நான் அதை ஒருக்கா இன்னொருக்கா பதிவு செஞ்சு இன்னொருக்கா பதிவு ஏற்றி அவங்களுக்கு காட்டுறேன். ஏழு மண்டா இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ஒரு செத்த இலைகளோ கிளைகளோ ஒன்றும் இல்லை, எல்லாம் வடிவாக வெட்டுப்பட்டிருக்கு.
இது வந்து காய்களை பிடுங்கிறதுக்கும் பிறகு இலகுவாக இருக்கும். காய்களை பிடுங்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். அப்படியே போக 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 நீங்கள் கீழே எல்லாம் முடிஞ்சிட்டுன்னு சொன்னால் கீழே உள்ள கிளைகளை அதில் அறுவடை காலம் முடியக்குள்ள கீழே இருந்தே கழிச்சு கொண்டு போகலாம். கழிச்சு கொண்டு அப்படியே மேலே போனீங்கன்னு சொன்னால் அப்படியே மேலே போய் கொண்டே இருக்கலாம். கழிச்சு கொண்டு கழிச்சு கொண்டு போய் கொண்டு இருக்கலாம் ஏழுமான வரைக்கும். இதில் வந்து நான் வந்து ஒரு சில கிளைகளை அப்படியே வந்து படர விட்டுருக்கேன். இது என்ன, இதில் கிளைகளை நாங்கள் நறுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு சொன்னால் இடப்பற்றாக்குறை. இதில் வந்து படறதுக்கு இடம் இல்லைன்றபடியால் அந்த கிளைகளை நறுக்கி விடுறோம் நாங்கள். உங்களுக்கு ஓரளவு கிளைகளை படர விடக்கூடிய அளவுக்கு இடம் இருக்கும்னு சொன்னால் நீங்கள் அதுகளை படர விடலாம். நான் எல்லாத்தையும் இல்லை, ஒரு சில கிளைகளை நான் படர விட்டுருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா இது நான் வெட்ட இல்லை, பார்த்தீங்கன்னா இதை வெட்ட இல்லை, இதை அப்படியே படர விடலாம். ஒரு சின்ன ஒரு இடைவெளி இருக்கிறபடியால். அதேமாதிரி இதில் நான் இதையும் அப்படியே சுற்றி விட்டுருக்கிறேன். ஏண்டா இதுக்கு ஒரு சில இடைவெளிகள் இருக்கிறபடியாக அது அப்படி நிரப்பட்டும் சொல்லி. அப்படி இடம் இருக்குமென்று சொன்னால் நீங்கள் கிளைகளை அப்படியே விடலாம். இந்த இதையும் விட்டுருக்கிறேன். இதுவும் கொஞ்சம் வளரைக்கு இது அப்படியே சுற்றி விட்டால் அப்படியே படர்ந்துடும். அப்படியே இடைவெளி இருக்குமென்று சொன்னால் நீங்கள் கிளைகளை அகற்ற வேண்டிய அவசியம் இல்லை. தேவையானது மட்டும் அகற்றி போட்டு மிச்சத்தை விடலாம். இது வந்து ஒரு பாறை அளவிலான ஒரு பயிற்சியாக ஏக்கர் கணக்கில் செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த கழிக்கிறது வெட்டுறதுகள்லாம் சாத்தியம் சரியான குறைவு. இப்போ இப்படி ஒரு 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 குறைஞ்ச அளவிலான ஒரு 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 பத்து கண்டு பதினஞ்சு கண்டு இருபது கண்டு அப்படி செய்யக்கல உங்களுக்கு அதுகளை இப்படி செய்கிறதுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும், இலகுவாகவும் இருக்கும். ஆனால் பெரிய அளவில் செய்யக்கல இதுகளை பற்றி பார்க்க இயலாது, பேசாமல் வளர விட்டு போட்டு இருக்க முடியாது. ஆனால் அநேகமாக எங்களோட ஊர் பகுதிகளில், இலங்கை இந்தியா பகுதிகளில் வந்து இப்படி கொடி கொடி போஞ்சி செய்கிற அளவுக்கு நான் நினைக்கல, செய்யப்படும் என்று செய்கிற யாரும் செய்கிறோம்னு எனக்கு தெரியல. அநேகமாக நான் நினைக்கிற மாதிரி செடி போஞ்சி தான் செய்வேணும்னு நினைக்கிறேன். செடி போஞ்சி இவங்கள்ட்ட இருக்குது. அது என்னோட சொன்னால் அது இன்னும் நான் இதாக்கல உங்களுக்கு காட்டுறேன். நெஞ்சு இது வந்து செடி போஞ்சி பார்த்தீங்கன்னா, செடினா இது கொடி இல்லை, இது செடியாகவே வரும். இது செடியாகவே வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன இடைக்கில் ஒரு சாமான் இருக்குன்னு பார்ப்பீங்க. இதுவும் ஒரு தானாக களையாக வளர்கிற ஒரு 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 கீரை வகை. இதை வந்து சுண்டி சாப்பிட்லாம் இதை, சரியா? இது இடைக்கில் இருக்குது. நாங்கள் அதில் இப்படி கணக்கு இருக்காங்க இங்கே, அதில் நாங்கள் அப்புறம் எடுத்து வாய்ப்போம். இப்படி பார்த்தா இதை பார்த்தீங்களா பூஞ்சிகள் இருக்குது இங்கே. இதெல்லாம் செடி செடி பூஞ்சி, எக்ஸ்கியூஸ் செடி பூஞ்சி. இதுகள் வந்து கொடியாக வளராது, அப்படியே செடியாகவே வரும். இதுக்கும் இதுக்கும் கீழே நறுக்கி விட்டால் நல்லா தான். நான் அதுவும் ஒருக்கா செய்யணும், சரியோ? வேறு என்ன இன்றையாண்ட இந்த பதிவு எங்களோட கொடி பூஞ்சி கிளைகளையும் இலைகளையும் கழித்த காணொளி. மீண்டும் இன்னொரு காணொளியில் வேறொரு பதிவோட வேறு மரக்கறிகளோட வேறு தகவல்களோட சந்திப்போம். உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது ஒரு எனக்கு ஒரு அறிவுரையோ இல்லாட்டி உங்களை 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 உங்களோட அபிப்பிராயங்களோ தான் இருந்தால் நீங்கள் எனக்கு சொல்லலாம்.
எல்லார்ட்டையும் இருந்து கணக்காக படிக்க வேண்டியிருக்கு. உங்களுக்கு தெரியாத விஷயங்களை நீங்கள் எனக்கு சொல்லித்தரலாம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.